சத்குருவே சரணம். அதிக இடங்களை வாங்கி போட்ட அதிர்ஷ்டசாலிகள் சில பேர் தான். நீங்கள் ரெண்டாம் இடம், மூணு, நாலு, அஞ்சு, ஏழு இந்த இடங்களில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றால் பார்த்தீங்கன்னா அவங்க பேரில் நிறைய இடங்கள் இருக்கும். வீடு இருக்கும், காலி மனைகள் இருக்கும், பெரிய தோப்புகள் இருக்கும், ஏக்கர் கணக்கில் இடங்கள் இருக்கும். இந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷங்கிறோம். கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷம் அல்ல, செவ்வாய் யோகம். அவர் வந்து நீங்கள் தைரியமாக அவருக்கு திருமணம் பண்ணி கொடுத்து பரிகாரம் பண்ணிவிட்டு திருமணம் பண்ணிங்கன்னா மனைவியை அவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்குவார். செவ்வாய் தோஷமுள்ள ஆண் மிகவும் வீரியம் உள்ளவர், தாம்பத்தியத்தில் சிறந்தவர். அதுதான் உள்ள ரகசியம். எல்லா எந்த ஜோதிடரும் அதை சொல்ல மாட்டாங்க. அதிக வீரியமாக இருப்பார், தாம்பத்தியத்தில் அதிக சிறப்பு உள்ளவர், ஏழாம் இடத்தில் செவ்வாய் உள்ளவர். அதனால் தாராளமாக நீங்கள் அவருக்கு பொண்ணு கொடுக்கலாம், ஒன்றும் கவலை இல்லை, நிறைய இடங்கள் இருக்கும். அப்படி பயமாக இருந்ததுன்னா அதுக்குள்ள பரிகாரம் இருக்குது, செய்துட்டு தாராளமாக அவரை உங்களுடைய மருமகனாக்கி கொள்ளலாம். ஒன்றும் தோஷம் இல்லை, தைரியமாக கொடுங்க. அவர் நிறைய இடங்கள் வாங்கி போட்டிருப்பார், இல்லைன்னா இடங்கள் வாங்க போகிறாருன்னு அர்த்தம். அவருடைய ஆயுள் காலத்தில் நிறைய இடங்களுக்கு அவர் சொந்தக்காரராகி தான் அவருடைய ஆயுள் முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய தொழிலதிபராக இடங்களை வாங்கி நிறைய போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார். வாழ்க்கை நல்லா இருக்கும், மனைவியை நல்லா சந்தோஷமாக வச்சுக்குவார். அதனால் இதுபோல் கிரகங்கள் உள்ளவர்கள் நிறைய இடங்களை வாங்கியிருப்பாங்க. ஐயா ஏதோ ஒரு காரணத்தினால வாங்கலைன்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதற்குரிய பரிகாரம் சொல்கிறேன். அதை செய்து அந்த செவ்வாயை ஆக்டிவேட் பண்ணி அதே போல் நிறைய இடங்கள் வாங்கி சந்தோஷமாக வாழுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.